திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்கறத நாங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் அதுல வந்து முதலமைச்சர் எந்த விதமான அக்கறையும் காட்டலங்கிறது தான் ஈரோடுல சிவகுரி நடந்த சம்பவம் அதுக்கப்புறம் நமது காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் நடந்த சம்பவம் அவங்களுடைய முழு மூச்செல்லாம் முதலமைச்சர் எதுல பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா முதலமைச்சருடைய அக்கறை பூரா எதுல இருக்கு அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திமுக கூட்டணி இதை பற்றி தான் குறை சொல்லிட்டே இருக்காங்களே தவிர நீங்கள் டெய்லி பத்திரிக்கை பாருங்க நேற்று நடந்த பாராட்டு விழாவில் கூட முதலமைச்சர் அதுதான் சொல்லியிருக்காங்க அது சட்டம் ஒழுங்கு சரியில்லை மாணவர்கள் போதை பொருள் பழக்க வழக்கு அடிமையிட்டு இருக்கிறாங்க எல்லா கிராமங்களிலும் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை திருநெல்வேலி மாவட்டத்தில் கூட திருநெல்வேலி மாநகரில் பார்த்தோன்னா குடிக்கிறதுக்கு தண்ணி பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க வருது கன்னியாகுமரி மாவட்டத்தில் குடிக்கிறதுக்கு தண்ணீர் இல்லை இதையெல்லாம் முதலமைச்சர் அக்கறையோடு பார்க்காம இன்னைக்கு பாத்தீங்கன்னா தேர்தல் இது கூட்டணியை பத்தியே பேசிட்டு இருக்காங்க அவங்களுக்கு தேர்தலில் தோல்வி பயம் வந்திருக்கு வந்து அதாவது சட்டமன்றத்தில் வந்து நிறைய சர்ச்சைகள் இது மாதிரி வந்திருக்கு நிறைய சாதிவாரி கணக்கு எடுக்கணும் எடுக்கணும் அப்படின்னு நிறைய ஒரு ஒரு சாராரு கேட்டுட்டு இருக்காங்க அது முன்னால் எடுத்தது அப்படி நிறுத்தி வச்சுருந்தாங்க அப்புறம் வட மாநிலங்களில் ரெண்டு மூணு மாநிலங்களில் சாதிவாரி கணக்கு எடுத்தாங்க அது எடுத்த முறை சரியில்லைன்னு நீதிமன்றத்துக்கு போய் அது தடை உத்தரவு வாங்கி அது நிலுவையில் இருக்கு இதில் ஒட்டுமொத்த மக்களுடைய எண்ணங்களின் அடிப்படையில் தான் அது மத்திய அரசு செய்யணுமா மாநில அரசு செய்யணுமாங்கிற பிரச்சனை வேற வந்துருச்சு ஒரு முடிவு எடுத்து இப்ப சாதிவார கணக்கு எடுக்கலாம் ஒரு மத்திய அரசு ஒரு முடிவு எடுத்திருக்கிற அங்கன்வாடி பணியாளர்களுக்கு வேலை நிறுத்தம் வணக்கம்